திராவிட பண்பாடு என்ற ஒரு மிகப்பெரிய பண்பாட்டை கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற நூலிலே தொகுத்து வழங்கியிருக்கிறார். சுருங்க சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அக்னி நம்முடைய பண்பாட்டில் இல்லை, யாகம் நம்முடைய பண்பாட்டில் இல்லை, நெருப்பை வழிபடுவது திராவிட மரபு அல்ல, அது ஆரிய மரபு. குடமுழுக்கு என்று சொன்னாலும், இறந்தவர்களை குளிப்பாட்டுவதாக இருந்தாலும், புனித நீர் ஆட்டுவதாக இருந்தாலும் தண்ணீரை பயன்படுத்துவதுதான் திராவிடம் பண்பாட்டில் இருக்கிறது. என்ன காரணம்? ஆரியம் குளிர் பிரதேசம் இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு தீ தேவைப்பட்டது. நாம் வெப்ப பிரதேசத்தில் இருந்த காரணத்தினால் நமக்கு தண்ணீர் தேவைப்பட்டது. எனவே பண்பாட்டில் நீர் தொடங்கி சாப்பிடுகின்ற சாப்பாடு வரை பண்பாட்டில் திருமண முறையில் திராவிடம் தனி அடையாளத்தோடு இருந்தது. இப்படி நிலத்தில், மொழியில், பண்பாட்டில் எல்லா தளங்களிலேயும் திராவிடம் கண்டறியக்கூடிய ஒரு திடமான பொருளாக, வரலாறாக இருந்தது என்பதை நம்முடைய முன்னோர்கள் தொகுத்தார்கள். ஆக இந்த திராவிட இல்லைன்னா எதுன்னா மொழி, பகுத்தறிவு, சமூக நீதி. எதற்காக சொல்றேன்னா, இந்த திராவிட இல்லைங்கிறதே போய்ங்கிறான்ல, தமிழுக்குன்னு தனி சமூகம் இதெல்லாம் இல்லைங்கிறான்ல, அதுக்கு சொல்ல வரேன் சமூக நீதி. அப்ப கிரேடட் இன்இக்வாலிட்டி, மதம், சாதி ஒளிந்த ஒரு தமிழ் சமுதாயம் இந்த மண்ணில் இருந்தது. அந்த மாண்பை மீட்டெடுப்பதுதான் திராவிடம். திராவிடம் என்பது வெறும் சமூக நீதி மட்டும் அல்ல, திராவிடம் என்பது நம்ம மொழிக்கான பெருமையை சேர்த்து. ஏன்னா இந்த மொழி தான் சமத்துவம் பேசுனுச்சு, இந்த மொழி தான் அறிவியல் பேசுனுச்சு, இந்த மொழி தான் அறவியல் கூறுகளை கொண்டது. இது சமஸ்கிருதத்தில் இல்லை, ஆரியத்தில் இல்லை. ஆரியத்தில் இல்லாத காரணத்தினால் இது திராவிட நெறி. இந்த திராவிட நெறி தான் எங்களுக்கு அடையாளம். அதுதான் திராவிட இயல். வெறும் ரிசர்வேஷன் மட்டும் திராவிடம் அல்ல, வெறும் தமிழ் மட்டும் திராவிடம் அல்ல. இந்த மொழியும் இந்த இனமும் இந்த பண்பாட்டு கூறுகளும் சேர்ந்த ஒரு இனம் வாழ்ந்தது. அதைத்தான் I belong to Dravidianstock. When I am claiming there is a Dravidianstock, we are having something distinct, something different to offer to at large to the nation. எங்கள் இனத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. நான் திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு எங்களிடத்திலே தனித்த அடையாளம் உள்ள வேறுபட்ட கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கை வேறு எவனிடத்தில் இல்லை என்று பொருள். எனவே இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட நெறி, இதுதான் திராவிட இயல். எனவே நிலமாக இருந்தது, மொழியோடு இருந்தது, பண்பாட்டோடு இருந்தது. அது இப்போது எங்கே என்று கேட்கிறார்கள். இவையெல்லாம் கலந்த கலவையாக இன்றைக்கு திராவிடவியல் கருத்தியலாக இருக்கிறது. அந்த கருத்தியல் ஆரியம் சொல்லுகின்ற அனைத்திற்கும் எதிராக இருக்கிறது. எனவே திராவிட இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய பெரு பொறுப்பை திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்று முன்னெடுத்திருக்கிறார். இந்த திராவிட மாடல் அரசு மட்டுமல்ல, திராவிட கருத்தியலும் வெற்றி பெற வழக்கறிஞர் சங்கத்தையும் சேர்ந்து போராட அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.